வணக்கம். God Father சேனல் மூலியமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இப்போ நம்ம வடக்கு மலையம்பாக்கம் பூந்தமல்லிக்கு 2 கிலோமீட்டர் அருகில் இருக்கிற இந்த ஒரு புண்ணிய பூமிக்கு வந்திருக்கிறோம். இது வடபழனி சித்தர் அவருடைய சீடரால் உருவாக்கப்பட்ட நவபாஷான வடபழனி சித்தர் பீடம். இங்கே நவபாஷான முருகன் வருகிற பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இங்கே வார வாரம் வர்ற ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு சகோதரனுடைய அவங்களுடைய அனுபவத்தை கேட்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நான் வந்து சந்திரா. நான் வந்து அனகாபுத்தூர்ல இருக்கிறேன். வாரம் வாரம் வந்து கஸ்டமரை கூட்டிகிட்டு வரேன். நான் வந்து 2-3 வாரம் உள்ளே வரும்போதெல்லாம் உள்ளே போயிட்டு தான் வருவேன். வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை மோஸ்ட்லி ஆளுங்க வருவாங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து நம்ம முருகருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வந்து செவ்வாய்க்கிழமை தான் ஆளுங்களே வருவாங்க. நான் மோஸ்ட்லி வந்து இங்கே வியாழக்கிழமை தான் ஃபெசிலிட்டியே ஜாஸ்தி. ஸோ நவபாசன முருகரை வந்து வியாழக்கிழமை தான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து குருக்களே வந்து சொல்லியிருக்காரு. நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை தான் நம்ம முருகரை கும்பிடுவோம் அப்படின்னு முருகரை வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து அதிகமாக கும்பிட்றாங்க. எல்லாரும் வந்து நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 9 வாரம் வந்து கம்ப்ளீட்டாக வராங்க. ஒரு வாரம் அதாவது அவங்களுக்கு கல்யாணம் ஆகல, இல்லை வேற யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, அவங்க பசங்களோட துணி எடுத்துட்டு வந்து கூட 9 வாரமும் வந்து 9 சுற்று சுற்றணும் நவபாசன முருகரை. நம்ம நார்மலாக சுற்றுற மாதிரி நவகிரகங்களை சுற்றுற மாதிரி நவபாசன முருகரை 9 சுற்று சுற்றிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லது நடக்குது. அதனால வந்து எல்லாரும் வந்து அருள் புரியணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். வேற ஏதாச்சும் டவுட்ஸ்?
சரி, அவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
எனக்கு தெரிஞ்சு வர்றவங்க வந்து அவங்க பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, உடம்பு சரியில்லை, நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனத்துக்காக தான் வந்திருக்காங்க. ஸோ நான் கூட்டிகிட்டு வந்து 9 வாரம் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது கிடைச்சிருது அதுக்குள்ள ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ 9 வாரம் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயே வந்து அவங்க ஃபினிஷ் பண்ணிடுறாங்க அந்த வேலையை. அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. நிறைய பேர் உடம்பு சரியில்லை, பசங்க வந்து கல்யாணம் ஆகாத நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டு 9 சுற்று கோயிலில் வந்து சுற்றிட்டு போவாங்க. காலையில் சீக்கிரமாக 8:30 மணிக்கெல்லாம் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. ஸோ அது டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 8:30 மணிக்கு உள்ளே வந்து நம்ம அந்த தீர்த்தத்தை வந்து வாங்கிக்கணும். நம்ம ஒரு 10 மணிக்கு வரலாம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா தீர்த்தம் கிடைக்காது. 8:30 மணிக்கு 8:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான் அந்த தீர்த்தம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது உடம்பு சரியில்லாத இருக்கிற பர்சனேஷனுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ நாளாக வந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஸோ நான் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 மாசமாக வந்துட்டு இருக்கேன். வாரம் வாரம் ஒரு ஒரு கஸ்டமரை கம்பல்சரி கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்கேன்.
அதனால் உங்களுக்கு மன திருப்தி, எந்த குறையும் இல்லை?
ஓகே, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் வருவேன், உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து உட்காந்துருவேன்.
சாமி,
அவங்க விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வருவாங்க. ஒரு 1 hours time spend பண்ணுவாங்க. நான் வந்து டக்குன்னு போய் கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வந்துட்டே இருப்பேன். அவ்வளோதான்.
நீங்கள் 9 சுற்று சுற்றுறீங்க.
அவ்வளோதான். நான் 9 சுற்று சுற்ற மாட்டேன், 2 சுற்று சுற்றிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன்.
அது வர்றவங்க 9 சுற்று சுற்றிட்டு வரணும் அப்படின்ட்டு அவங்களே சொல்லிடுவாங்க.
ஆனால் வர்ற பக்தர்கள் 9 சுற்று சுற்றினா அவங்களுக்கு நிச்சயமான பலன் இருக்குது.
ஆமாம், ஜென்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஷர்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சுற்ற சொல்லுவாங்க.
குழந்தை இல்லாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க.
லேடிஸ் வந்து அப்படியே சுற்றுங்க.
ம் ம்
9 சுற்று சுற்றுற ஜென்ஸ் டோட்டலி வந்து ஷர்ட்ஸை ரிமூவ் பண்ணிட்டு சுற்றிட்டு வாங்க, அதுதான் நல்லது அப்படின்னு ஐயரே வந்து சொல்லியிருக்காரு.
அப்போ இருக்க இருக்க கூட்டம் அதிகமாகிட்டு தான் இருக்குது.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இப்போ அதிகமாக கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது. நாங்கள் வரும்போதெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க, எப்போவுமே காலியாக இருக்கும். இப்போ உள்ளே வந்தாலே வந்து 1 hour compulsory ஆகுது.
ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு வரும்போது போவோம், பார்ப்போம், வந்துடுவோம். இப்போ கம்பல்சரி 1 hour ஆகுது அப்படின்றதுனாவே ஆட்டோ சார்ஜை கூட பேர் வந்து அதிகமாக படுத்திருக்கோம். ஏன்னா 1 hour நாங்கள் இங்கே வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால ஓகே, நீங்கள் வந்து நார்மலாக போகும்போது டக்குன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க, இப்போ அதிகமாக கூட்டம் வேறு வர ஆரம்பிச்சிச்சு, எங்களுக்கே 1 hour ஜாஸ்தி ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி வந்து வாங்கிட்டு வரோம்.
இது குறி ஏதாவது சொல்கிறாங்களா இங்கே? குறி கிரி ஏதாவது நடக்குதா?
குறி எல்லாம் தெரியாது எனக்கு, குறி சொல்கிறாங்களான்னு தெரியாது.
பௌர்ணமி, கிருத்திகை,
பௌர்ணமிக்கு வந்து ஃபுல்லாக பூஜை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. வியாழக்கிழமை கம்பல்சரி வந்து காலையிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்குமே தரிசனம் ஓடிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமாவும் ஆமாம், வியாழக்கிழமை மோஸ்ட்லி நடந்துகிட்டே இருக்கும்.
வியாழக்கிழமை.
ஸோ எல்லாரும் பௌர்ணமிக்கு வந்து ராவு தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ பௌர்ணமிக்கு ராவு தங்குறதா இருந்தாலும் யார் வேணாலும் வந்து ராவு தங்கிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வரைக்கும் வந்து நாங்கள் ராவு தங்கலை சொல்லியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு அந்த டைம் செட் ஆக மாட்டேங்குது.
எல்லாம் அவன் செயல்.
ஆமாம், எப்போ வருமோ அப்போ தான் வர முடியும்.
நிச்சயமாக நடக்கும், நிச்சயம் நடக்கும். நன்றி, நன்றி.
சரிம்மா, ரொம்ப நன்றி. ஆ.
Okay sir.
Okay.